வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என் வீடியோ எல்லாம் பார்க்குறீங்களா? எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தலைப்பு வந்து இந்த செல்லை திறந்தீங்கன்னா ஒரே விளம்பரம் தாங்க. உங்களுக்கு அடகு வச்ச நகையை மீட்க முடியலையா? இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் பவுன் வாங்கலாம், கார் வாங்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம். ஆனால் உங்களால் வீடு வாங்க முடியலையா? நீங்கள் உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அதேமாரி உங்களுக்கு பணம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், செல்வங்கள் செழிப்பாக இருக்கும், ஓஹோன்னு நீங்கள் ஆயிடுவீங்க. உங்கள் ஸ்டேட்டஸை சுவாமி படத்தோட உங்களுக்கு ஸ்டேட்டஸ் போட்டால் செல்வங்கள் செழிப்போடு இருக்கும், எல்லா வரவும் நல்லா இருக்கும். ஆச்சா போச்சான்னு பேசுகிறாங்க. எங்கெங்க சாமி வந்து செல்ஃபோனு ஆப்பு டவுன்லோட் பண்ணுறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறதெல்லாம் வந்து சாமிக்கு தெரியுமாங்க? சாமி வந்து டவுன்லோட் பண்ண சொல்லிச்சா? இல்லை என்ன ஸ்டேட்டஸ் வையின்னு சொல்லிச்சா? சாமி சிவனேன்னு அந்த இடத்துல இருக்குது, நாம் தான் அதை தேடி போய் சாமியை வணங்குறோம், கும்பிட்றோம். நீங்களா ஃபோட்டோஸ் விளம்பரம் காசு. அது ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி சொச்ச ரூபா, இரநூறுபா மாதம். அது விளம்பரம் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இந்த அந்த டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷனுக்கு இவ்வளோ பைசா, அந்த ஆப்பை வந்து ஆப்பு மக்களுக்கு தான் வைக்கிறாங்க. இதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இவ்வளோ காசு, அதுக்கு அவ்வளோ காசுன்னு தெளிவாக போட மாட்டேங்கிறாங்க பாருங்கள். எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா மாதம் இவ்வளோ ரூபா பணம்னு வருது. எப்படி எப்படி எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க வந்து படிச்சிருந்தா அவங்க ஐடி கம்பெனியில் வேலைக்கு போக போகிறாங்க, சம்பாதிக்க போகிறாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட நிறைய பைசா இருந்தால் வீடு வாங்க போகிறாங்க, பங்களா கட்ட போகிறாங்க, பவுன் வாங்க போகிறாங்க. இது என்னங்க, அந்த ஆப்பை பார்த்தா தான், ஸ்டேட்டஸ் வச்சா தான் அவங்களுக்கு எந்த எந்த ஆப்பையும் வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. அவங்கவுங்க சம்பாதிக்க ஆயிரம் வழிகள். இதை வந்து ஒரு ஜோசியரே சொல்கிறார்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோசியரே வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து போக போக இந்த ட இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வைங்க, போக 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 நீங்கள் பெரிய பங்களா வா கட்டுவீங்க, செல்வ செழிப்போடு இருக்கும், நிறைய பணம் வரவு கொட்டும், நகை நட்டு வாங்குவீங்க, பெரிய கோடீஸ்வரனாக ஆயிடுவீங்கன்னு என்னது ஒரு ஜோசியர் ஜோதிட நிபுணர் சொல்கிறாரு. விளம்பரத்துக்காக அவரை வச்சு வர வச்சு பேசி அதை வந்து ஸ்க்ரீனில் விடுறாங்க. அதாவது அறிவுபூர்வமாக எப்படி மக்கள்கிட்டேருந்து காசை கறக்கலான்னு பல ஐடியாக்கள் பண்ணி பல ஆப் டவுன்லோட் பண்ணி இங்கே தரமான எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்க வந்து அவங்கவுங்க சிந்தனைக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய படிப்புக்கு ஏற்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பண வரவு சம்பாத்தியம் கிடைக்க போகுது. இதில் அதை வந்து ஸ்டேட்டஸ் வச்சு இதை வந்து ஸ்டேட்டஸ் வைங்க, இதை பூவை தொடுங்க, அப்பா பாப்பா உங்களுக்கு பிடிச்ச கலரை தொடுங்க, இதை வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், இந்த பிடிச்ச மூணு சாமியை போட்டு அதில் உங்களுக்கு எந்த சாமி இஷ்ட தேவதையோ அதை தொடுங்க, அதில் வர்ற ஸ்லோகத்தை நீங்கள் டெய்லி சொல்லுங்கள், இத்தனை முறை சொல்லுங்கள். சாமியை பொழுதுக்கும் கும்பிடுறோம், பொழுதுக்கும் வணங்குறோம், கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஏங்க நாங்கள் செல்லில் உள்ள ஸ்டேட்டஸ் சாமியை வச்சு சாமி ஸ்டேட்டஸாக வைக்கிறோம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு வைக்கிறோம், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வைங்க வைங்க வைங்கன்னு ஏங்க விளம்பரமாக போட்டு தள்ளுறீங்க? எதுக்குமே ஒரு லிமிட் இல்லாத போயிட்டுருக்கு. மக்கள் பணத்தை எப்படி எப்படியெல்லாம் கறக்கணும், எப்படி எப்படியெல்லாம் செலவழிக்கணும். சில பேர் பண்ணுறாங்க விளம்பரத்துக்காக. நம்ம ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் போட்டு வாட்ஸ்அப்பில் நம்ம ஸ்டேட்டஸ் போடலான்னு சொல்லிவிட்டு அவங்க மாதம் இரநூறுவா முந்நூறுவா கட்டி அவங்க போடுறாங்க. போடுறவங்க போடுறாங்க விளம்பரத்துக்கு. ஒரு ஜோதிட நிபுணர் போடலாம், அவருடைய அட்ரஸோடு போடலாம், அவருக்கு வந்து இன்னும் ரெண்டு கஸ்டமர் வருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க போடலாம். எல்லாரும் அதை டவுன்லோட் பண்ணி போட முடியாது இல்லைங்களா? ஆனால் விளம்பரம் ஏகமாக போயிடுச்சு. நாடு ரொம்ப முன்னேற்றம் ஆகிட்டுருக்குங்க. மக்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. சம்பாதிச்சாதான் இந்த மாதிரி டவுன்லோடு பண்ணுறதுக்கெல்லாம் காசு வேணும்ல. அது என்னங்க, அவங்களே வந்து இந்த ஆப்பை திறந்து நீங்கள் சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலான்னு சொன்னால் அது த திறந்துட்டு சம்பாதிக்க முடியலன்னா யாரை போய் கேட்க முடியும் சொல்லுங்கள்? உங்களை வந்து நாங்கள் கூப்பிட்டோமா? உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டோமா? உங்களை பண்ண சொல்லி சொன்னோமா? நாங்கள் விளம்பரப்படுத்தணும். இஷ்டம் இருந்தால் இருக்கிறவங்க பாருங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னங்க எங்களை கேள்வி கேட்குறதுன்னு திருப்பி நம்மளே கேட்பாங்க.
அதனால் அழகாக உங்களுடைய இதை நிதானத்தோடு ஏதோ பொழுதுபோக்குக்கு செல்லு பார்க்குறோமா, இல்லை பொழுதுபோக்குக்கு நீங்கள் யூடியூப் போடுறீங்களா போடுங்க. அதாவது அதுலேயும் அப்படி தான், யூடியூப்லேயுமே நிறையா யூடியூபர்கள் ஸ்டா ஷார்ட்ஸ் போட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டவுட்டு கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன், புது புது அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நான் போக போக அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த ச ச இதில் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ உங்களுடைய சேனல் குரோத் ஆகிறதுக்கு நான் என்னென்ன ஐடியாஸோ நாங்கள் கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் பெரிய பெரிய யூடியூபர்கள்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நாலஞ்சு சேனல் வச்சுட்டு சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் லேப்டாப்பில் என்னென்ன வேணுமோ நோண்டி எடுத்து போடுறாங்க, அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாத்தியத்தை வச்சு அவங்க வந்து இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், பணம் ஈட்டணுங்கிறதுனால நிறைய சின்ன சின்ன யூடியூ யூடியூபர்களுக்கெல்லாம் ஐடியாஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு மானிட்டேஷன் வாங்கி தரேன், உங்கள் சே சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு உங்களுடைய என்னென்ன வியூஸ் வருதா, சப்ஸ்கிரைபர் வருதா, எது உங்களுக்கு டவுனாக இருக்குது, அதை இன்க்ரீஸ் பண்ண என்ன வழி, உங்களுடைய சேனலில் அப்டேட் எனக்கு அனுப்புங்க, நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக என்னென்னது என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாதம் ஒன் நைன்ட்டி நைன் தான். அது ஏன் ஒரு ரூபாயை கம்மி, ஒன்று ஒன் நைன்ட்டி நைன், அப்புறம் two ninety nine, thousand ninety nine. அது ஒரு ஸ்டைலு, என்ன ஸ்டைலுன்னு தெரியலையே. நைன்ட்டி நைன் ஒரு ரூபாயை சேர்த்து டூ ஹண்ட்ரடுன்னு போட வேண்டியதானே. அந்த மாதிரி நிறைய ஏமாற்று வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு. மக்களை உஷாராக இருங்க, போலிகளை நம்பி ஏமாறாதீர்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை போடுங்க, உங்கள் ஐடியாஸுக்கு நீங்கள் பண்ணுங்கள், ஓன் மைண்டில் பண்ணுங்கள். பல பேர் கேட்டிங்கன்னா உங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன ஐடியாவோ கொடுப்பாங்க. அதுவும் ரிலேஷன் கேட்டிங்கன்னா தேவையில்லாத வேலையை ஏன் பார்க்குறேன்னு கூட கேட்பாங்க. நமக்கு இதில் என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நம்மளுடைய வந்து மைண்டு ரிலாக்ஸ் இருக்குது இதில். மைண்ட் ரிலாக்ஸேஷன். அடுத்தது என்ன போடலாம், வியூஸ் பார்க்குறாங்களா, ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக இருக்குது, இதை கமெண்ட் பண்ணியிருக்காங்களா சந்தோஷமாக இருக்குது. அதனால் அதை பார்த்துட்டு நம்ம எந்த பைசா வந்தால் யார் வேணான்னு சொல்ல போகிறா, ஓகே வந்தால் லாபம், வரலைன்னா அதை பற்றி ஃபீல் பண்ணக்கூடாது. எனக்கு ஒன் இயர் முடிஞ்சு போச்சு, என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டு வருது, ஆனால் நல்லா குரோத்தாக இருக்குது, வர்றப்ப வரட்டும், வரலைன்னாலும் ஓகே.
அதை பற்றி நான் ஃபீல் பண்ண போகிறது இல்லை. எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான். சேனல் பேரே என்டர்டெயின்மெண்ட் தாங்க, பொழுதுபோக்கு சேனல். எனக்கு பொழுதுபோக்குக்காக அந்த பேரை வச்சுருக்கேன். முதல்ல வந்து கோலம் தான் ஆரம்பித்தேன். அதனால் சாந்தி ரங்கோலின்னு வச்சேன். திரும்ப அதை வந்து பொழுதுபோக்காக ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட் சேனல் வச்சுட்டேன். பொழுதுபோக்குக்காக போடுறேன். பைசா கிடைச்சா வேண்டான்னு சொல்ல மாட்டேன். யார் பைசா, பைசாவுக்காக தாங்க உலகமே சுழற்சியில் இருக்குது. பாடுபடுறாங்க, ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க. எவ்வளோ ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சம்பாரிச்சா கூட ஃபேமிலி ரன் பண்ண கஷ்டமாக இருக்க காலத்தில் பைசா தான் முதலிடம், பைசா தான் எல்லாத்துக்கும். ஆனாலும் அதுக்காக சந்தோஷத்தை தொலைச்சிட்டு பைசா சம்பாதிக்க முடியாது. பைசா இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து சந்தோஷத்தை தொலைச்சிட்டு பைசா சம்பாதிக்காதீங்க. சந்தோஷமும் பைசாவும் சேர்ந்து இருந்தால் தான் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். அதனால் ஜோசியமோ அதோ நேரம் சரியில்லை ஜோசியரை பார்க்கணும், ஒரு நாள் லீவ் போட்டு ஜோசியம் பார்க்குறது, இந்தமாரி மூட பழக்கம்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு நல்லா சம்பாத்தியம் கிடைக்கும். உடம்பு சோர்வாக இருந்தால் ஒரு நாள் லீவ் போட்டுக்கோங்க. அதனால் எனக்கு ஒன்றும் உடம்பு சரியில்லை, யாராவது செய்வனை வச்சுருப்பாங்களோ போய் ஜோசியரை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் பக்கத்தில் உள்ளவங்க அந்தாண்ட உள்ளவங்களாம் கிண்டி விடுவாங்க. நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு படுத்துட்டீங்க அப்படின்னு கிண்டி விடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய உழைப்பை கொடுங்க, ஊதியம் கிடைக்கும், சந்தோஷமாக இருங்க. என் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.